இன்னைக்கு பழைய விளையாட்டு ஒண்ணு விளையாடலாமா? உங்கள சிலருக்கு நான் சொல்லப் போற விளையாட்டு புதுசா இருக்கலாம். ஆனா 70s முதல் 90s வரை பிறந்த நண்பர்களுக்கு இது ஒரு இனிமையான நினைவாக இருக்க போகுது. என்ன விளையாட்டுன்னு ஆவலா இருக்கீங்களா? அதான் பூதக்கண்ணாடி விளையாட்டு. ஆமா, அதேதான். சின்ன வயசுல நாம எல்லாரும் விளையாடின அந்த மேஜிக்கல் விளையாட்டு. இதுக்கு மூணு பொருள் மட்டும்தான் தேவை. ஒரு சாதாரண காகிதம், ஒரு தீக்குச்சி மற்றும் ஒரு பூத கண்ணாடி. நல்ல வெயில் உள்ள நேரத்துல வெளிய போய் காகிதத்தை தரையில வையுங்க. அதுல தீக்குச்சிய வச்சு பூத கண்ணாடி வழியா சூரிய ஒளிய தீக்குச்சின்ற நுனியில விழுகிற மாதிரி புடிச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அசையாம பிடிச்சிருந்தா பூத கண்ணாடி வழியா அந்த சூரிய ஒளி தீக்குச்சியில படபட டக்குன்னு தீக்குச்சி பத்தி எரிய ஆரம்பிச்சு காகிதமும் எரிய தொடங்கிடும். இதுல என்ன சுவாரஸ்யம் தெரியுமா? நண்பர்களோட சேர்ந்து விளையாடும்போது யாரோட காகிதம் முதல்ல எரியுதுன்னு போட்டி வைப்போம். வீட்ல யாராவது 70s, 80s, 90s kids இருக்காங்களா? இப்போ உள்ள குட்டி பசங்களுக்கு இந்த விளையாட்டை சொல்லி கொடுங்க. உங்கள பலர் அந்த நினைவுகளை ரிகால் பண்ணிருப்பீங்க. எப்படியோ உங்க எல்லாரையும் குட்டி வயசுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் போல இருக்கு. அடுத்த வீடியோல இந்த பூத கண்ணாடி பத்தி ஒரு சூப்பரான அறிவியல் கதை சொல்றேன். இப்ப போயிட்டு விளையாடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விளையாட்டை வெளியில போயிட்டு விளையாடுங்க. எளிதில தீ பிடிக்கிற மாதிரி பொருட்கள் இருக்கிற இடத்துல விளையாடாதீங்க. பெரியவங்க யாராவது பக்கத்துல இருந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ல நீங்க இந்த விளையாட்டை விளையாடின அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.